என்னவனே வா, என்னுயிரே வா, இன்னுயிரே வா, வா வா வா. மன்னவனே வா வா வா, என்னவனே வா, என்னுயிரே வா, இன்னுயிரே வா, மன்னவனே வா, என்னுயிரே வா. ஆ, ஆ, ஆ. மண்ணை விட்டு போனே நான் உன்னை விட்டு போகவில்லை. மண்ணை விட்டு போனே நான் உன்னை விட்டு போகவில்லை. கண்ணை விட்டு போனே நான் உன்னை விட்டு போகவில்லை. கண்ணை விட்டு போனே நான் உன்னை விட்டு போகவில்லை. நீ அழுத கண்ணீரில் மிதக்கின்றே, நீ விரித்த பாதையிலே நடக்கின்றே. நீ எழுத கண்ணீரில் மிதக்கின்றே, நீ விரித்த பாதையிலே நடக்கின்றேன். எனக்கென்றே இரவுமில்லை, எனக்கென்றே பகலுமில்லை, என்னாலும் உறக்கமில்லை, என் பழியே தீர்த்து விட்டே. வா என்னுயிரே வா, என்னுயிரே வா, வா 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 வா.
யார் நீ?
என்ன தெரியல இன்ஸ்பெக்டர்?
நீ யார்? நீ
என்ன தெரியல? என்ன நல்லா பாருங்க. அன்னைக்கு பண்ணையார் தோட்டத்துல பணமா கிறந்தேனே துளசி, அவதான் நான்.
நீ நீ எப்படி இங்க?
என்ன நான் செத்து மண்ணோட மண்ணாகி காத்தோட காத்தா கலந்து போயிட்டேன்னு நினைச்சியா? இல்ல, என் உடல் தான் போனதை தவிர என் ஆன்மா இன்னும் அழியல.
நீ எதுக்காக இங்க வந்து துளசி?
என்னை கொன்னவங்க கிட்ட இருந்து லஞ்சம் வாங்கி நான் தற்கொலை தான் பண்ணிக்கிட்டேன்னு பொய் சர்டிபிகேட் கொடுத்தையே, அதுக்கு நியாயம் கேட்டுட்டு போக தான் வந்தேன்.
துளசி, நீ போயிரு, போயிரு துளசி.
நான் சும்மா போக மாட்டேன். நீ செய்த அக்கிரமத்துக்கு கூலி வாங்காம நான் போக மாட்டேன்.
நீ போ, போயிரு, போயிரு துளசி.
விட மாட்டேன், உன்னை விட மாட்டேன்.
மாட்டேன்.
என் சாவுக்கு விலை வாங்கின உன்னை நான் விடவே மாட்டேன். உன் கழுத்தை நெரிச்சு உன் ரத்தத்தை குடிக்காம விட மாட்டேன்.
டேய் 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 டா டேய் ஒளிஞ்சோடா டேய் டேய்.
ஜான், ஏண்டா இப்படி புத்தி பரிசோதனை மாதிரி தனியா வந்து உட்கார்ந்துருக்க?
இதயமே இல்லாத மனிதர்களோட வாழ்றதை விட தனிமை ரொம்ப மேலானது.
யாரு என்னடா இதயம் இல்லாதவங்கிற?
நீங்களா? நீங்க ஒரு மனுஷனே இல்லையே.
நீ இப்படி பித்து பிடிக்க பிச்சு அலையிறத பார்த்து என் மனம் படும் வேதனை உனக்கு தெரியாது. உன்னை காணலேன்னு நான் பட்ட பாடு உனக்கு தெரியாது.
ஆடு மழையில நனையுதுன்னு ஓநாய் கண்ணீர் வடிச்ச கதையா இருக்கு உங்க கதை.
யாரு? நானடா ஓனாய்? உன் அம்மா இறந்ததுக்கு அப்புறம் தாய் இல்லாத குறையே உனக்கு இல்லாம கஷ்டம்னா என்னன்னே தெரியாம உன்னை வளர்த்தேன்டா. அதுக்கெல்லாம் என்ன இப்படி பேசதான்டா செய்யணும்.
அம்மா இறந்து போனாங்களா இல்ல அவங்களையும் கொன்னுட்டீங்களா?
ஜான்,
மிஸ்டர் செல்வநாயகம், நீங்க எனக்கு அப்பா இல்ல, நான் உங்களுக்கு மகனும் இல்ல. இனிமேல் உங்களுக்கும் எனக்கும் எந்த சொந்தமும் கிடையாது, பந்தமும் கிடையாது. நிச்சயமா எங்க அம்மா உங்க கூட இருந்து என்ன பெற்றிருக்க மாட்டா. ஏதோ ஒரு நல்லவங்க கூட இருந்துதான் என்ன பெற்றிருக்கா. இனிமேல் என் முன்னாடி நிக்காதீங்க, போங்க. என் முன்னாடி நிக்காதீங்க, போங்க.
ஜான், நான் இரக்கம் இல்லாதவன் தான்டா, பாவி தான்டா, என்ன மன்னிச்சிருடா.
மன்னிப்பா உங்களுக்கா? அந்த கடவுளே உங்களை மன்னிக்க மாட்டார். ஏன் என் துளசியே உங்களை மன்னிக்க மாட்டா. உங்களுக்கு மன்னிப்பே கிடையாது.
ஜான், வாங்க இன்ஸ்பெக்டர். நீங்க?
நான் வேங்கவன ஸ்டேஷன்ல புதுசா சார்ஜ் எடுத்திருக்கேன். என் பேர் சந்தோஷ்.
அப்படியா? குட், வாங்க உட்காருங்க.
மிஸ்டர் செல்வநாயகம், உங்க பெயர் செல்வநாயகம்னு கேள்விப்பட்டேன்.
Yes, you are correct.
நீங்க இந்த மாவட்டத்திலே பெரிய பணக்காரன்னு கேள்விப்பட்டேன்.
ஆமா, எனக்கு சமமான பணக்காரன் இந்த மாவட்டத்திலேயே கிடையாது.
உங்களுக்கு ஸ்டேட் கவர்மெண்ட்ல இருந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வரைக்கும் செல்வாக்கு உண்டு இல்லையா?
You have clearly understood me. ஆமா, இதெல்லாம் என்கிட்ட எதுக்கு கேக்குறீங்க?
இந்த கிராமத்துல தொடர்ச்சியா 3 கொலைகள் நடந்திருக்கு. ஆனா குற்றவாளி யாருங்கிறது இன்ன வரைக்கும் கண்டுபிடிக்கப்படல. நீங்க இந்த கிராமத்துல பெரிய ஆள், உங்களை விசாரிச்சா ஏதாவது உபயோகமான க்ளூ கிடைக்கலாம் இல்லையா?
நான் இந்த கிராமத்துல அதிகமா பப்ளிக் கான்ட்ராக்ட் வச்சுக்கிறது இல்லை.
இருந்தாலும் பேச்சுவாக்கில ஏதாவது செய்திகள் உங்க நாலேஜுக்கு வந்திருக்கலாம் இல்லையா?
நான் எப்போதுமே ஊர் வம்பு பேசி என் டைமை வேஸ்ட் பண்றது இல்லை.
நோ மிஸ்டர் செல்வநாயகம், நான் இங்கு ஊர்வம்பு பேசுறதுக்காக வரல. நீங்க சம்பந்தப்பட்ட சில விஷயங்களை உங்கள்கிட்ட விசாரிக்கிறதுக்காக தான் வந்திருக்கேன். கிணத்துல விழுந்து தற்கொலை பண்ணிக்கிட்டதா சொல்லப்படுற துளசிங்கிற பொண்ண உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
துளசி என் தோட்டத்து வேலைக்காரன் சாமி கண்ணோட மகள்.
துளசியும் உங்க மகன் ஜானும் காதலர்கள், அப்படித்தானே?
ஆமா சார், அந்த பொண்ணையே என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைச்சிருந்தேன். ஆனா அதுக்கு முன்னால அந்த பாவி பொண்ணு தற்கொலை பண்ணிக்கிட்டா.
தன்னுடைய காதல் நிறைவேற போற சமயத்துல எந்த பொண்ணுமே தற்கொலை பண்ணிக்க மாட்டா.
அதுக்கு காரணம் இருக்கு இன்ஸ்பெக்டர். அவ ஏற்கனவே கெட்டு போனவ. அவ கர்ப்பமா இருக்கிறதா போஸ்ட்மார்ட்டம் பண்ண டாக்டர் சர்டிஃபை பண்ணியிருக்காரு. அவ தற்கொலை பண்ணதா போலீஸ் ரிப்போர்ட் கொடுத்திருக்காங்க.
கொலை செய்யப்பட்ட துரைக்கும் உங்களுக்கு என்ன உறவு?
துரை என்னுடைய கார் டிரைவர், அவ்வளவுதான்.
துரையும் அந்த பொண்ணு துளசிய கல்யாணம் மாமன் அப்படித்தானே?
மேபி, எனக்கு அவ்வளவாக தெரியாது.
துரை அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்பட்டான். ஆனா அந்த பொண்ணு அதுக்கு சம்மதிக்கல. அதுவும் உங்களுக்கு தெரியாது.
தெரியாது.
சார், இறந்து போன போலீஸ் ஆபீசர் சுந்தரத்தை உங்களுக்கு தெரியுமா?
அவர் எனக்கு ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்ட்.
அவர் கூட உங்களுக்கு எவ்வளவு நாளா பழக்கம்?
அவர் இந்த ஸ்டேஷன்ல சப் இன்ஸ்பெக்டரா வந்ததுல இருந்து பழக்கம் உண்டு.
அப்போ இங்கு கொலை செய்யப்பட்ட எல்லாருமே நீங்க சம்பந்தப்பட்டவர்கள் இல்லையா?
இன்ஸ்பெக்டர், நீங்க அனாவசியமா என் மேல சந்தேகப்படுறீங்க.
நோ மிஸ்டர் செல்வநாயகம், சந்தேகம்தான் போலீஸ்காரனுடைய வெளிச்சம். அந்த வெளிச்சத்துலதான் ஒவ்வொரு குற்றவாளியும் எங்க கண்ணுக்கு தெரிகிறான். ஓ, இவர் தான் உங்க மகன் ஜானா?
ஆமா சார், அந்த பொண்ணு போனதுல இருந்து இவன் மென்டல் டிஸார்டர் ஆயிட்டான் sir.
Excuse me mister John, உங்க காதலி ஐ மீன் துளசி மரணம் சம்பந்தமா உங்ககிட்ட விசாரிக்கலான்னு வந்திருக்கேன்.
செத்து போனவங்களை பத்தி செத்து போனவங்க கிட்டே கேக்குறீங்களா?
உங்க காதலி துளசி கொலை செய்யப்பட்டிருக்கலான்னு நாங்க சந்தேகப்படுறோம். நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஏன் துளசி சாகல, இன்னும் உயிரோட தான் இருக்கா, என் மனசுக்குள்ள வாழ்ந்துகிட்டு இருக்கா.
அப்போ கொலை செய்யப்பட்டிருக்கலான்னு நீங்களும் சந்தேகப்படுறீங்க, அப்படித்தானே?
இன்ஸ்பெக்டர், அவன் ஏற்கனவே மனசு உடைஞ்சு போய் சித்த பெருமை பிடிச்சு போயிருக்கான். அவனை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க please.
Just be quiet mister John. உங்க காதலி ஐ மீன் துளசி கொலை செய்யப்பட்டிருக்கலான்னு நீங்க நம்புறீங்க, அப்படித்தானே?
ஏன் துளசி சாகல, இன்னும் அவ உயிரோட தான் இருந்துட்டு இருக்கா, அவ கூட நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன்.
மிஸ்டர் செல்வநாயகம், நான் வரேன், தேவைப்பட்டா மீண்டும் வருவேன்.
ஹலோ, மினிஸ்டர் மலையரசன் இருக்காரா? ஓ, நீ தானே பேசுற? நான் செல்வநாயகம் பேசுறேன்டா. ஆமா ஆமா, இருக்கேன் இருக்கேன். ஆ ஆ நம்ம ஊர்ல சந்தோஷ்னு ஒரு சின்ன பயல் இன்ஸ்பெக்டரா வந்திருக்கான். அவன் என் வீட்டுக்கு வந்து என்னையே மிரட்டுறான்டா. ஆமா, நீ எல்லாம் எதுக்குடா மினிஸ்டரா இருக்க? நீ எலெக்ஷன்ல பாஸ் பண்றதுக்கு எவ்வளவு செஞ்சிருப்பேன் தெரியுமா? 1 கோடி ரூபாய்க்கு மேல் இருக்கும். ஆ ஆ ஆ இப்போ இங்க ஊர்ல நிலைமை சரியில்லை. ஒருத்தனா செத்துட்டு இருக்கான். இல்லைன்னா லாரியிலையோ கார்லயோ அவன் ஆக்சிடென்ட் பண்ணி அவனை ரோட்டிலேயே துவையல் அரைச்சிருப்பேன். ஆ ஆ அதை பார், நீ என்ன செய்யறியோ எனக்கு தெரியாது. என்ன ஒரு வாரத்துல அவனை தண்ணி இல்லாத காட்டுக்கு தூக்கி எறியணும், அவ்வளவுதான். ஆ ஆ அதை முதல்ல செய், நான் அப்புறம் பேசுறேன்.
மச்சான், எப்போ மச்சான் நீ என் கழுத்துல தாலி கட்ட போற?
இன்னும் ஒரு மாசம் பொறுத்துக்க பங்கஜம், அறுவடை முடிஞ்சதும் கழுதா உன்னை கட்டிக்கிறதா முத வேலை.
மச்சான் போ மச்சான், என்ன பார்த்து கழுதுன்னு சொல்லிட்டால போ, நான் உன்கிட்ட பேசவே மாட்டேன் சண்டை.
அட சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னாமா, அப்படி மான் மாதிரி இருக்கிற உன்னை யாராவது கழுதான்பானா?
சரி மச்சான், இங்க பாரு, அறுவடை முடியட்டும், ஆடி முடியட்டும், புரட்டாசி முடியும் சொல்லிட்டே போறேன். ஒருவேளை என்னை விட்டுட்டு வேற எவ்வளையாச்சும் நீ தாலி கட்டினேன்னு வச்சுக்க, துளசியோட ஆவி வந்த மாதிரி நானும் ஆவியா மாதிரி உன்னை தொலைச்சு விடும் பாத்துக்க.
துளசினதும் ஞாபகத்துக்கு வருது, நம்ம சிங்கவனம் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில டாக்டர் இருந்தாரு, அவர் நேற்று ராத்திரி செத்து போயிட்டாராம்.
ஆமா, டாக்டர் சத்தா நமக்கு என்ன? ஒரு நாளைக்கு எத்தனை பேர் சாகுறாங்க?
அதுக்கு இல்ல பங்கஜம், அந்த டாக்டரை நம்ம துளசியோட ஆவிதான் கொலை பண்ணதா சொல்றாங்க.
போ மச்சான், சும்மா அது இதுன்னு சொல்லிட்டு இருக்க. ஒருவேளை துரைய துளசி ஆவி பழி வாங்கினா கூட நம்பிடலாம்.
பங்கஜம், அந்த துரை தான் துளசிய கொன்னு கிணத்துல போட்டதாவும் சொல்றாங்க. நம்ம பண்ணையார் இருக்கார்ல, அவரு தான் கொலை பண்ண சொன்னதாவும் சொல்றாங்க.
சரி, ஒருவேளை அப்படியா கூட இருக்கலாம். ஆனா இன்ஸ்பெக்டர் எதுக்கு துளசி அவங்கள பழி வாங்கணும்?
அதுக்கும் காரணம் இருக்கு பங்கஜம்.
என்ன?
அந்த அந்த இன்ஸ்பெக்டர் நம்ம பண்ணையார்ட்ட லஞ்சம் வாங்கிட்டு துளசி தற்கொலை பண்ணதாட்ட பொய் சர்டிபிகேட் கொடுத்துருக்கிறாரு.
சரி மச்சான், அப்படியே வச்சுக்கலாம். அப்போ டாக்டர் எதுக்கு துளசி பழி வாங்கணும்?
அதுக்கும் காரணம் இருக்கு பங்கஜம். அந்த டாக்டரும் பண்ணையார்கிட்ட லஞ்சம் வாங்கிட்டு துளசி கர்ப்பமா இருக்கிறதாவும் அவரு துளசி தற்கொலை பண்ணிக்கிட்டதாகவும் பொய் சர்டிபிகேட் கொடுத்திருக்கிறாராம்.
ஆமா மச்சான், நீ சொல்றது கூட சரியாதான் இருக்கும். பண்ணையாரு கூட ரொம்ப பயந்து போயிருக்காங்க மச்சான். ராத்திரி ஆயிட்டா அவர் வீட்டுல யாரும் நடக்கிற மாதிரியும் சிரிக்கிற மாதிரியும் ரொம்ப பயந்து போயிருக்காரு. அதுக்கு வேண்டி காவலுக்கு 2 போலீஸ்காரர் வேற வீட்டுக்கு வச்சிருக்காரு.
நீ ஒன்னும் பயப்படாத பங்கஜம், துளசி நமக்கு நல்ல செய்வானே தவிர கெடுதல் எதுவும் செய்ய மாட்டான்.
மச்சான், அதோ வாரம் பாரு தவசி முத்து, அவனை பார்த்தாலே கடுப்பா இருக்கு மச்சான்.
அவன் அவன் ஒரு கிறுக்கு உன்கிட்ட வந்துக்கும் ஏதா பண்ணானா?
பம்ப பண்ண நான் சும்மா விடுவேனா? துறப்ப கடை நாளைக்கு மீதி மிடிச்சுக்க மாட்டேன். ஆனா எங்க போனாலும் என் கூடயே சுத்தி சுத்தி வர மச்சான்.
அப்படியா சங்கதி? அப்படின்னு அவனுக்கு ஒரு சரியான பாடம் கத்து கொடுக்கணும்.
என்ன
என்னையா நீர் விவரம் கட்ட ஆளா இருக்கிற? இந்த ஊரெல்லாம் பேய் நடமாறதா பேசுறாங்க.
பேயாவது பெரிச்சாலியாவது, பேய்க்கு என்ன கண்டாலே பியாதி வந்துடும்.
நீர் ஒரு தைரியமான ஆளுதான் ஐயா. உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? அந்த பங்கஜம் இருக்காளே.
எந்த பங்கஜம்? அந்த சாராயம் குடிச்சு குடல் வந்து செத்து போனாரு சொக்கன், அவனோட பங்கஜமா?
ஆமா, அவளேதான்.
அவளுக்கு என்ன?
கிணத்துல விழுந்து செத்து போனாளே துளசி.
ஆமா,
அந்த துளசியோட ஆவி இந்த பங்கஜத்துக்கு மேல வந்து இந்த காட்டுல சுத்திட்டு இருக்கிறதா சொல்றாங்க.
நெசமாவா?
எதிரில யாராவது இருந்தா கழுத்தை கடிச்சு ரத்தத்தை குடிச்சிடுமா.
ஐயோ, இத கேட்டதும் என் நெஞ்சி கொல்லலிக்க துருத்தி மாதிரி பக்கு பக்கு நடிக்குதடா.
என்னையா நீர் தானே சொன்னாரு, உம்மா கண்டா பேக்கே பேதி வந்துடுறேன்னு சொல்லிட்டு.
சிங்காரன், அது சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னேன்.
நானும் யாராவது துணைக்கு வரமாட்டாங்கன்னு தான் காத்துக்கிட்டே இருந்தேன். நீரே வந்துட்டு கொஞ்சம் நில்லம். நான் தோட்டத்துல ஒரு கட்டு விறகு எடுத்து வச்சிருக்கேன், எடுத்துட்டு ஓடி வந்துரு.
சிங்காரன்,
ஏன்னா
நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே போவோம். சேனமா சிங்காரம், சீக்கிரம் வந்துடப்பா. ஐயோ, என்னென்ன சத்தம் கேக்குது? ஐயோ,
டேய். டேய். டேய்.
பங்கஜம், பங்கஜம்,
டேய், நான் பங்கஜம் இல்லடா, துளசி.
துளசி, நான் உன் அப்பா மாதிரி என்ன ஒண்ணும் செஞ்சிடாதாம்மா.
விட மாட்டேன்டா, நான் உன்னை விட மாட்டேன்.
ஐயோ, நீ என்ன என்ன செய்ய போற?
டேய், நான் பங்கஜம் இல்லடா முட்டாள், நான் துளசி.
ஆமா ஆமா, நான் முட்டாள் தான், நான் முட்டாள் தான், நான் முட்டாளே தான்.
எனக்கு ரொம்ப பசிக்குது, ஏதாவது சாப்பிட கொண்டு வா.
இந்த நடுக்காட்டுல கடையும் இல்ல, கடை இருந்தாலாவது தோசை கீசை வாங்கி தந்திருப்பேன். நான் இது நடுக்காட்டுல எங்க போறக்கு?
டேய், எனக்கு தோசையும் வேண்டாம், இட்லியும் வேண்டாம், எனக்கு நீதான் வேணும். உன்னை கொலை பண்ண போறேன்டா, உன்னை கொலை போறேன். உன் ரத்தத்தை குடிப்பேன்டா, உன் ரத்தத்தை குடி.
குடிப்பேன், உன் ரத்தத்தை குடிப்பேன்.
போயிட்டானா? நல்லா பயந்துட்டான். மச்சான் வா, மச்சான் வா. அந்த தவசி முத்து இருக்கால மச்சான், என்ன நிஜமாவே பேய் நினைச்சு ஓடிட்டான் மச்சான்.
ஆமா, எப்படி பங்கஜா நம்ம யோசனை?
எப்படி என் நடிப்பு எப்படி இருந்துச்சு?
நல்லாதான் இருந்தது. ஏனி நீ இருக்கிற பக்கமே அவன் தலை வச்சு படுக்க மாட்டான்.
ஆ மச்சான்.